திரு துரை கருணா, இனி எப்பவுமே வாய்ப்பில்லை போல.
சொல்லுங்க.
ஏகப்பட்ட முயற்சி, சந்திப்புகள், அழுத்தங்கள் கொடுத்தாலும் எடப்பாடி பழனிசாமி அந்த கதவை அடைச்சிட்டாரா? அவ்வளோதானா?
இல்லை இல்லை, முற்றும் முழுவதுமாக நம்பிக்கை இழப்புக்கு நான் வரல.
ம், இன்னமும் நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு?
நிச்சயமாக.
ம்
மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மாபெரும் வியூகம் வகுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு வலிமையான கூட்டணி உருவாக்கி மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து விடுவோம் என்கிற நம்பிக்கையில் பயணிக்கிறார்.
ம் ம்
இந்த நம்பிக்கை வெல்லட்டும், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.
ம்
ஆனால் சாத்தியமா? சத்தியமாக சாத்தியமில்லை.
ம்
நீங்கள் ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது தமிழகத்தின் ஆகப்பெரிய கட்சி. ஐயா இன்னைக்கு சொன்னாங்கல்ல, இன்றைக்கு ரெண்டாவது பெரிய கட்சின்னு.
ம் ம்
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் செல்வி ஜெயலலிதா காலத்தில் கட்டமைப்பில், தொண்டர் பலத்தில், மக்கள் ஆதரவில், தொடர் வெற்றியில் முதலாவது கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம்.
ம் ம் ம்
இன்று இரண்டாவது கட்சியாகவும் இன்னும் சரிவை பின்னடைவை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய நிலையில் தான் இருக்கிறார்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொது தேர்தலில் ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்குறோம் என்று களத்துக்கு வந்தார்.
ம்
பல வியூக வகுப்பாளர்களெல்லாம் கொண்டு வந்தார், பலன் இல்லை.
ம் ம்
மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்குறேன்னு களம் இறங்குறார்.
ம்
இன்றைக்கு சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் ஒரு மிகப்பெரிய நெருக்கடி மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமிக்கு அவர்களுக்கு இருக்குது, ஒரு பெரிய நெருக்கடி.
ம் ம்
இந்த நெருக்கடி நிலையில வலுவான கூட்டணியை உருவாக்குவது சாத்தியமில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தும் என்கிற நம்பிக்கை வறுமையானால் தொண்டனும் தீவிரமாக களப்பணியாற்றுவான், நம்பி கட்சிகள் வரும்.
அந்த நம்பிக்கை எடப்பாடிக்கு இருக்கேங்க. அவர் இவ்வளவு கான்பிடண்டா பேசுறாருங்க.
இருக்கு சார், நூறு சதவீதம் இருக்கு.
நீங்க சொல்றீங்க, இப்ப புகழேந்தியும் சொல்றாரு, தென் மாவட்டங்களில் ஓட்டு கிடைக்க மாட்டேங்குது, டெல்டால குறிப்பிட்ட இடங்கள்ல ஓட்டு கிடைக்க மாட்டேங்குது, அதெல்லாம் அவர் க கன்சிடர் பண்ணியிருக்க மாட்டாரா? இருந்தாலும் அவர் ஓனாயி வெள்ளாடுன்னு சொல்லி களை துரோகின்னு சொல்லி எல்லாத்தையும் முடிச்சு விட்டுறாரு. அப்ப அவருக்கு எவ்வளவு கான்பிடென்ட் இருக்கு அதுல?
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் அமித்ஷா வந்து ஒரு பதினஞ்சு சீட்டு கொடுங்க, அமமுகவால் அந்த தென்மண்டலம், மத்திய மண்டலம், டெல்டா மாவட்டங்களில் நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றியை பாதிக்கும் என்று மத்திய உளவுத்துறை எனக்கு தகவல் கொடுத்துருக்குன்னு அமித்ஷா சொல்கிறார்.
ம்
திரு எடப்பாடி என்ன சொல்கிறாரு? இல்லை இல்லை, நான் தனியார் ஆய்வு நடத்தினேன், எங்கள் I S report இருக்குது, நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று நான் முதலமைச்சராகி உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வருவேன்னு சொல்கிறார்.
ம்
சரி, உன் தலையெழுத்து போன்னு விட்டுட்டு போயிட்டார். என்ன நடந்தது? தோல்வி.
ம்
இந்த கான்ஃபிடென்ட் இருக்குல்ல, வெற்றிக்கான ஒரு அடித்தளத்தை, வலிமையான அடித்தளத்தை அவர் அவரளவுல தான் இருக்கிறார்.
ம் ம்
பொது வெளிகளில் இல்லை அது இன்றைக்கும் இல்லை.
எங்க இல்ல இல்ல எங்க இல்லைன்னு நீங்க சொல்றீங்க?
இல்லை,
என்ன உதாரணம் இருக்கு இல்லைன்றதுக்கு?
என்ன ஏங்க இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி, இந்த முப்பத்தொம்போது நாடாளுமன்ற தொகுதியில் முப்பத்தி மூணு கேண்டிடேட் போட்டார்ல, பதினஞ்சு இடங்கள்ல மூணாவது இடம், ஏழு இடத்துல டெபாசிட் போயிடுச்சு, ஒரு இடத்துல நான்காவது இடம் போயிடுச்சு.
ம்
அவரே சொல்றார், எது ஐடி மீங்கில் பத்து சதவீத வாக்குகளை நாம் இழந்திருக்கிறோம், கட்சிக்கும் தலைமைக்கும் நீங்கள் விசுவாசமாக இல்லைங்கிறார்.
ம்
அதுதான் உதாரணம்.
ம் ஏங்க முதியவர்கள் வாக்கு வங்கியை சொன்னாரு.
ஏங்க ரெட்டையில களத்தில் நிற்குது. ஒரு நிமிஷம் தமிழன் நான் சொல்கிறேன், அதாவது இரட்டை இலை களத்தில் நிற்குது. நாடாளுமன்ற தேர்தலோ பொது தேர்தலோ ஒரு கோடி பேர் ஓட்டு போட போகலைங்க. கட்சி உறுப்பினர் கார்டு வச்சிருக்கான்ல, காலமெல்லாம் ரெட்டைலைக்கு வாக்களித்தவன் அவன் எந்த தேர்தல்னாலும் போனால் ரெட்டைலைக்கு போடணும்ல.
ஆ ம்
நம்ம சகோதரர் புகழேந்தி சொன்ன மாதிரி ஒரு பூத்தில் ஒரு ஓட்டு.
ம்
ஏங்க பூத்து கமிட்டின்னு பதினஞ்சு பேர் போட்டிருக்காங்க, அந்த பதினஞ்சு பேருமே போடலைன்னு பாருங்களேன்.
ம்
நான்காவது இடம், ஐந்தாவது இடம். அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக தீவிரமாக களமாடி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட தொண்டர்கள் சோர்வடைஞ்சிட்டான். என்ன காரணம்?
ஏங்க செல்வி ஜெயலலிதா இருக்கும் போதே நாற்பதும் தோத்துருக்கு இல்லைங்க, அப்புறம் என்ன எடப்பாடி மேல மட்டும் அந்த பழி எழுதுறீங்க?
அவங்களும் தோத்தாங்க, இல்லை அவங்களும் தோத்தாங்க, மீண்டு எழுந்து வந்தாங்க.
ரைட், அப்ப இருபத்தி ஆறுல டெஸ்ட் பண்ணி பார்த்துருங்க.
அது அது வேறு விஷயம். இப்போது அந்த ஆளுமை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் செல்வி ஜெயலலிதாவுக்கு இருந்த ஆளுமை மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை என்பதுதான் என்னுடைய வாதம்.
ஆ ம்
தொடர்ந்து இந்த மாதிரியான இப்போ எதிர்வரும் ராஜ்யசபாவிலே அவருக்கு பிரச்சனை இருக்குது.
ம்
கடந்த அந்த ராஜ்யசபாவில் வந்து இந்த ரெண்டு சொன்னாங்கல்ல, ஒன்று சி வி சண்முகம், ஒன்று ஜெயக்குமார்னு உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். திரு ஓபிஎஸ் அவர்கள் தென்மண்டலத்தில் ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கிறோம், இந்த ஒரே ஒரு முறை ஒரு ராஜ்யசபா கொடுங்கன்னு அவர் பிடிவாதம் பண்ணி அவர் தர்மரை போட்டதுனால தான் அந்த ஒற்றை தலைமையே வந்தது.
ம் ம் எஸ் ம் வந்தது, ஸ்டார்ட் ஆச்சு.
அந்த பிரச்சனையை தான் தர்மரால தான் அந்த இரண்டாம் தர்மத்துமே வந்தது வந்தது அப்போ இப்போது தேமுதிகவுக்கு ஒப்பந்தம் கையெழுத்து போட்டாங்க.
ம் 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 ம்
பாமக இப்போ போயிருக்காங்க, எங்கிட்ட நாலு எம்எல்ஏ இருக்குது, நீங்கள் ரெண்டு எம்பி வேணும்னா கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு எழுபது பேர் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கணும்.
ம் அறுபத்தி எட்டு பேர் வேணும் ரெண்டு எம்பிக்கு.
அறுபத்தோரு பேர் தான், நாலு பேர் அங்கே இருக்கிறாங்க, அறுபத்தி ஒரு பேர் தான் இப்போ அவருடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க.
ஆ இருக்கிறாங்க. ஆ ம்
அப்போ மிச்சம் உள்ள எம்எல்ஏக்கள் வேணும்.
ம்
இப்போ ஒரு எம்எல்ஏ இல்லாமல் தேமுதிகவுக்கு ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த போக்கு வந்துருச்சு. இங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் திரு செம்மலை, திரு வைகைச்செல்வன், திருமதி கோகுலேந்திரா, அன்வர்ராஜா உட்பட ஒரு பதினாறு பேர் லைனில் நிற்கிறாங்க.
ம் சரி
எங்களுக்கு எப்படியாவது இந்த முறை ஒரு ராஜ்யசபா கொடுங்க அப்படின்னு. இந்த சிக்கலை சீக்கிறதுக்கே தீர்க்கிறதுக்கே அவருக்கு இப்போ பெரும்பாடாயிரும் இருக்கும்.
சரிங்க, ரைட்டுங்க. எல்லா கட்சியிலையும் இந்த மாதிரி சின்ன சின்ன உட்கட்சி முரண்கள் இருக்க தான் செய்யும். உடனே இதனால கட்சி அழிஞ்சிரும் இல்லை காணா போயிரும் அப்படிங்கிறது வந்து எப்படி நியாயமான வாதமா இருக்க முடியும்?
உட்கட்சி முரணை தவிர்க்கக்கூடிய அவர்களுக்கு ஒரு வலிமை மிக்க தலைவராக திரு எடப்பாடி இல்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
ம் சரி, இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் ஒருவேளை ராஜ்யசபா சீட் இல்லைன்னா வெளியே போயிடுவாங்களா கட்சியை விட்டு?
அவரோடு இப்போ பேசுனாங்கன்னு சொல்லமுல, ஆமாம், பிரச்சனை உருவாகும்ல, களப்பணி ஆற்ற மாட்டாங்கல்ல, வெற்றி பாதிக்கும்ல, அதை தான் நான் சொல்ல வர்றேன்.
அப்புறம் என்ன என்ன உருவாகும்? ம்
ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நீங்கள் பொது வெளிகளில் ஊடகங்களில் கடந்த ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக என்ன பேசிகிட்டு இருக்கீங்க?
ம் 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 ம்
தொடர் தோல்வி, பத்து தோல்வி, பதினோரு தோல்வி அப்படின்னு. கிராம பகுதியில் அதிமுக கரவெட்டி கட்டிட்டு போகிற நிர்வாகிட்ட கேட்குறான், ஏப்பா கட்சியை ஒன்று சேர்த்துட்டு வாங்கப்பா, நீ யார்கிட்ட இருக்க?
ம்
இபிஎஸ் இருக்கியா, ஓபிஎஸ் இருக்கியா, சசிகலாட்ட இருக்கிறியா, தினகரன்ட்ட இருக்கியா? இந்த கரவெட்டி எல்லா பயிலும் கட்டிட்டு வர்றான், ஒன்று சேர்ந்து வாங்கப்பா, அப்போ தான் நாங்கள் ஓட்டு. சார் உறுப்பினர் அட்டை எடுத்துகிட்டு போன ஒரு நிர்வாகிகிட்ட கேட்டிருக்கான், எழுமலைன்னு ஒரு இடம், உசிலம்பட்டி பக்கத்தில்.
ம் ம் உசிலம்பட்டி ஏழுமலை. ஆ.
ஆமாம், அங்கே போய் ஒரு நிர்வாகி கார்டு கொடுக்க போய் இந்த கார்டை வச்சுட்டு நாங்கள் போய் ஓட்டுக்கு எப்படியா கேட்போம், எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு வாங்கப்பா அப்படிங்கிறான்.
ம் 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 ம்
திரு ஆர்பி உதயகுமாரை பொது மேடையிலேயே விவாதிச்சிருக்கிறாங்க, கடுமையாக பேசியிருக்கிறாங்க. இது கள யதார்த்தம்.
ம்
இந்த கள யதார்த்தத்தை உணர்ந்து தான் அந்த முன்னணியினர் ஆறு பேரும் போய் தயவுசெய்து பிடிவாதத்தை தளர்த்துங்க, நீங்களே முதலமைச்சராக இருங்க, நீங்களே முதலமைச்சர் கேண்டிடேட்டு, நீங்களே கையெழுத்து போடுற பொதுச் செயலாளர் இருங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் கொடுங்க, விலக்கி வைக்கப்பட்டவர்கள் விலகி சென்றவர்கள்லாம் வாங்க, கட்சியை ஒன்றுபடுத்துவோம்னு சொல்கிறேன்.
பட் ஸ்டேட்மெண்ட் எப்படி வந்திருக்கு பாருங்க.
இதில் பார்க்குறேன் பார்க்குறேன் அது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, நாங்கள் ஆறு பேரும் போய் திரு ஓபியும் திருமதி சசிகலாவையும் சந்தித்து சமாதானப்படுத்தி அழைத்து வரணும்.
ஆ ம்
ஏ போங்கப்பா, திருப்பி திருப்பி இதே சொல்கிறீங்க, முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். இன்றைக்கி எழுதுறார், பதவிக்காகவும் பணம் சேர்ப்பதற்காகவும் கட்சியை காட்டிக் கொடுக்க தயாராக இருந்த திரைமறைவு அரசியல் பேரவைக்காரர் கனவுகளும் கற்பனைகளும்.
ஆமாம்.
அறுபது எழுபதுகளில் திராவிட மேடைகளில் ஒரு சொல்லாடல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு மாறுபட்ட கருத்து வர்ற போது இதை கேட்டால் பின்பொறியால் சிரிப்பார்கள்னு அடிக்கடி சொல்லுவாங்க.
ம்
ஏன்னா அதுதான். அடுத்ததா ஓனாயும் வெள்ளா வெள்ளாடு இல்லை, ஓனாயும் வெள்ளாடும் ஒன்றுபட்டும் இருக்க முடியாது.
ஏன் இவ்வளவு காட்டமா?
யார் ஓனாய் மக்களுக்கு தெரியும்.
ம்
துரோகிகளும் விசுவாசியும் தோளோடு தோல் இருக்கும். நூறு நூற்றுக்கு நூறு சரியான கருத்து. ஆனால் யார் துரோகி? அந்த துரோகி வெளியேற்றப்பட வேண்டும். இந்த கருத்தாக்கம் இருக்குல்ல, இது கட்சியினர் மத்தியிலும் பொதுவெளிகளிலும் இருக்கிறது.
சரி.
எனவே இந்த தவறான விமர்சனங்கள், தவறான ஒரு தலைமை பண்பு, ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா தமிழகத்தினுடைய ஆகப்பெரிய கட்சி, ஏழு முறை ஆட்சி கட்சியாக வந்தது.
ரைட் ரைட்.
இந்த கட்சிக்கு தலைமை பொறுப்பு ஏற்கிறவர் இந்த மூணு பேர் சொன்னீங்களா, புகழேந்தி, கேசிபி, ஜேசிடி பிரபாகர், அவர் நீங்கள் சந்திப்பீங்களான்னு கேட்டால் எங்கள் ரோட்டில் போகிற வரவெல்லாம் குழுன்னு வருவான், அவனை சந்திப்போமான்னு கேட்குறாருங்க.
ம்
ஒரு அரசியல் தலைவனுக்குரிய பண்பா? இந்த அறிக்கையை போய் பொது வெளிகளில் சொல்லி பாருங்க, என்ன மாதிரியான விமர்சனம் இது, ஏற்க முடியாது.
சரி. ரைட். திரு கருணா சொல்லுங்க.
ஐயாவுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். குளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி, எம்எம் பாபு, சுரேஷ் இவங்க மூணு பேரும் போஸ்டர் அடித்து இந்த ஏரியாவில் இருக்குது. இதை தாண்டி அண்ணா பொது தொழிலாளர்கள் சங்கம், அதனுடைய கௌரவ தலைவர் துரை கருணா, என் படம் போட்டே சுருட்டி இருக்குது, ஓபிஎஸ் அவர்கள் படம் போட்டு இருக்குது.
ம் ம்
அங்கொன்றும் இங்கொன்றும் ஐயா சொன்னது மாதிரி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான போஸ்டர்கள் நடுவில் அதுவும் இருக்கும். நான் ஐயாட்ட காட்டுறேன், நான் காட்டுறேன் நான் காட்டுறேன் சார், நான் காட்டுறேன், அதான் சொல்கிறேன், நான்
சார், நான் வந்து நான் நான் ஏரியாவை நான் சொல்லிட்டேன். இல்லை நீங்களே குளத்தூர்ல இருக்கு இருந்திருக்கலாம், நான்
சரி.
கா நான் நான் காட்டுறேன்
மறுக்கலை.
ரைட். இல்லை,
காட்டுறேன் எல்லா
நீங்க
அவர் வந்த வழியில
பகுதியிலும் எல்லா எல்லா
பார்த்துக்க,
பார்க்கலங்கிறாரு.
பகுதி அதான்
நான் ஒண்ணு கூட பார்க்கல.
ரைட் ரைட்.
போட்டிருக்கேன், எல்லா எல்லா பகுதியிலும் போட்டிருக்காங்க, மாணவர் அணி சார்பாக போட்டிருக்காங்க.
சரி. ரைட். சொல்லுங்க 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 சொல்லுங்க. ஓகே. ஆ ம்
இன்னொன்று ஐயா பண்ருட்டியார் சொன்னார், பண்ருட்டியார் தான் சொன்னார், இன்றைக்கு கழகம், இந்த கழகத்தை ஓட்டிட்டு போகிற டிரைவர் மோசமான டிரைவர், இவரை நம்பி நம்ம பயணிக்கவே முடியாது.
ம்
திரு எடப்பாடி பழனிசாமி சொன்னார், மோசமான டிரைவர், அவரை நம்பி நம்ம பயணிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னார்.
ம் ம்
இன்னொன்று சொன்னார், இந்த அதிமுக என்பது கழக தொண்டனுக்கு சொந்தமான நிலம், நீ இடையில வந்து வெல்லாம வச்ச அறுத்துட்டு நீ வெளியேறி நிலத்தை ஒப்படைச்சிரு அப்படின்னு திரு பண்ருட்டியார் சொன்னார்.
இல்லை, எனக்கு ஒரு சந்தேகங்க. ஆ ம் ம்
எனவே அவருடைய கருத்து என்பது பண்ருட்டியார் ஆலோசகர், நீங்க சொன்ன ஆலோசகர்.
பண்ருட்டியார் யாரு? ஆ, அவருக்கு ராஜகுரு கட்சியில இல்ல, அவரு அதிமுகவில் இல்ல அவரு.
ஆ நீங்க விடுங்க, நீங்க விடுங்க, இருக்காரு கட் இல்லை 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 அவர் தொடக்க கால திராவிட இயக்கத்தினுடைய மூத்த தலைவர், நீங்க அதை விட்டுருங்க.
ம்
அதை நான் மறுக்கலைங்க.
இன்னொன்று, ஓபிஎஸ் வந்தால் நாற்பது சீட்டு, நாற்பது சீட்டு யாரு கேட்பார்? காங்கிரஸில் கம்யூனிஸ்ட் இருந்தவனே கேட்கிறாரு. இந்த அதிமுக பாடுபட்டவன்,
ம்
நன்றி சார், நன்றி.
காலமெல்லாம் உழைத்தவன். இல்லை இல்லை இல்லை, என்ன
லாஜிக் தானே அந்த பாயிண்ட்?
நன்றி நன்றி.
நாற்பது சீட்டு அவர் கேட்பார்னா, இன்றைக்கும் இப்போ அவர் சொல்றார், எனக்கு எந்த பதவி பொறுப்பு வேணாம், எண்பத்தி ஒம்போதுல எப்படி ஒரு ஒப்பந்தம் போட்டார்களோ அது மாரி இப்போது என்னோடு பயணிக்கிற ஊருக்கு அஞ்சு பேரோ பத்து பேர் ஒன்றிய நகர மாவட்டம் கிளைன்னு இருக்கிறான், அவங்கள மட்டும் அக்காமடேட் பண்ணிக்க, எனக்கு பொறுப்பே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கார்.
ஆ
இன்றைக்கு ஒன்றிணைவாருங்கிற அந்த கருத்தை சொல்கிற போது இருக்கார். நம்ம பொது வெளியில் கட்சி உடைஞ்சு போச்சு, நாலு பிரிவாக இருக்குது அப்படின்னு இருக்குல்ல, பொது வெளிகளில் ஊடகங்களில் பேசுகிறோம்ல, பத்திரிகைகளில் வருதுல்ல, இந்த மனப்போக்கு கீழே இருக்கிற தொண்டனை பாதிக்குதுல்ல, அவன் இறங்கி அடிக்க மாட்டேங்கிறான்ல.
ரைட்டுங்க. எனக்கு ஒரு சந்தேகம் திரு கருணா, இல்ல ஓபிஎஸ் கூட அவருக்கு வழிகாட்டியா இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் சமீப நாட்களா வர்றது இல்லையே, ஏன் வர்றதில்ல?
உடல்நலக்குறைவு, அவரால் நடக்க முடியல, உடல்நலக்குறைவு.
அவ்வளவுதானா?
கடந்த வாரம் கடந்த வாரம் பேசினார்ல,
சரி, மருது அழகுராஜ் போன்றவர்கள் இல்ல ஓபிஎஸ் கூடவே பயணிச்ச ஒரு சில முக்கியமானவர்கள் இன்னைக்கு பொதுவெளியில அவங்கெல்லாம் தென்படுறது இல்லையே, என்ன காரணமா இருக்கும்?
உங்களுக்கு வலைத்தளங்களில் நீ உங்களுடைய பேட்டிகளில் கூட வந்திருக்கு. அவர் தமிழ் இந்த திராவிட இவர் விஜய் கட்சின்னா தமிழக வெற்றி கழகம், அது வெற்றியை நோக்கி போகுது, தலைவர் அம்மா மாதிரி அவர் அடுத்த முதலமைச்சராக வருவார், அதிமுக எல்லாம் மூத்த வயோ வயோதிகர்களாக ஆகிட்டாங்க அப்படிங்கிற கருத்தை பொதுவெளியில் சொல்றார்.
ஆ வெற்றி கழகம்.
அப்போ அவருடைய திரு மருது அழகராஜா அவருடைய கருத்தாக்கம் என்பது வேறு திசையில் போயிடுச்சு.
சரி, ஏன் ஓபிஎஸ் அவரால் நம்ப முடியல? இவ்வளவு நாள் கூடவே நின்று ஒரு பெரிய தளபதிகள்ல அவர் ஒருத்தரா இருந்தார்ல, ஏன் அவர் நம்ப முடியல ஓபிஎஸ்? ஏன் ஓபிஎஸ்னால அவரை காப்பாற்ற முடியல? என்ன ரீசன் இருக்கும்?
இல்லை இல்லை, அதாவது ஒரு அரசியல் களத்தில் தனக்கு இருந்த அதிகார பலம் பண பலத்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெரும்பகுதியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார், கைப்பற்றி வைத்திருக்கிறார் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
ஆ
காலம் கனியும், நிச்சயமாக இந்த கழகம் ஒன்றுபடும், அப்போது நாம் களத்தில் இறங்குவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காத்திருப்பு என்பது இருக்கிறது. இன்றைக்கு ஒரே ஒரு கருத்தை சொல்லிடுறேன், திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வலிமையான கட்டமைப்போடு கூட்டணி இருக்குது.
ம் ம் நிறைவா. ம்
ஆறு மாதத்துக்கு முன்னாடியே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் களம் இறங்கிட்டாங்க. நூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட இடங்களில் நீ தான் வேட்பாளர்னு இறங்கிட்டாங்க. வெற்றிக்கான பாகம். எங்களுக்குள் விமர்சனங்கள் விவாதங்கள் இருந்தாலும் கூட்டணியிலிருந்து போகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அணி சேர்ந்திருக்கிற பன்னிரெண்டு கட்சிகளின் வாக்கு ஆட்சி கட்சியாக இருப்பதால் அவர்களுடைய அந்த ரத கஜ துரக பதாதிகளும் களம் இறங்கினால் ஒரு மகத்தான வெற்றியை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த வாக்குகளை ஒன்று சேரும். இங்கே நான்கு முனை ஐந்து முனை என்று வருகிற பொழுது எப்படி வெற்றி சாத்தியம்?
இது முனையே கிடையாது.
இல்லை
முப்பது பேர் சேர்த்து நாற்பது பேர் எம்எல்ஏ கேட்பாங்கிறது அவங்களுடைய பாயிண்ட். உங்களுக்கு வலிமையே இல்லைங்கிறதானங்க அவங்க சொல்றது.
இல் சார் முப்பது ஏங்க ஏங்க ஒரு ஒரு பன்னெண்டு நாளில் ஒரு பலாப்பழத்தை சின்ன மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு, ஒன்றுமே இல்லைன்னா எப்படிங்க அது?
ரைட்
நீங்கள் ஊடக வெளிச்சம் என்பது கிடைக்கவில்லை, அது நமக்கு அந்த மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நீங்கள் தென்பகுதியில் போய் பாருங்கள், அவர் சிவகாசி, சாத்தூர், திருநெல்வேலி கூட்டம் நடத்துகிற போதும் சரி, திருச்சியில் ஒரு சிறிய அளவில் ஒரு மாநாடு போட்ட போதும் சரி, இருக்கிறாங்க சார் தொண்டர்கள் இருக்கு இருக்கு தொண்டர்கள் தொண்டர்கள் இருக்கிறாங்க.
ரைட், போதிய வலிமைகள் இருக்கு, சேர்ந்தாதான் வெற்றிங்கிறீங்க.
நிச்சயமாக ஒன்றிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு வலிமையான கூட்டணி வந்தால் மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி. இல்லை என்றால் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக இருக்கும். எப்படின்னா மதிமுக, பாமக, தேமுதிக, தமாக மாதிரி ஒரு கட்சி இருக்கும் எடப்பாடி கூட. வெற்றிக்கான கட்சியாக அது இருக்காது, அதான் உறுதி.